தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அரசியல்ல பழுத்த புடம் போட்ட எண்ணற்றோர் எட்டிய உயரம் ரொம்ப ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒரு மந்திரியாவோ எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகி அதோட முடிந்து போனவர்களாக இருக்கிறார்கள். இந்த பரந்து விரிந்த தேசத்தில் ஒரு பெரிய நிலைக்கு வர வேண்டியவர்கள் அதற்கான எண்ணற்ற தகுதிகள் இருந்தும் கூட இந்த மொழியறியா விஷயத்தினால முன்னேறி போக முடியாமல் வீழ்ந்தவர்கள் ஏராளம். ஆனால் சில பல வெற்றிகளுக்கும் சில பல வியாபார வாய்ப்புகளுக்கும் சில பல முன்னேற்றங்களுக்கும் இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு ஒரு நிர்வாக மொழி போல வளர்ந்திருக்கிற அந்த ஹிந்தியை எழுத படிக்க தெரிந்திருப்பவர்கள் எளிதில் அந்த வளர்ச்சியை பெறுவார்கள் என்பதுதான் யதார்த்தம். மத்திய அரசினுடைய அனைத்து ஆவணங்கள்லையும் அதனுடைய வழிகாட்டுதல்கள்லையும் பயணங்கள்லையும் இருமொழியாக இந்தியும் ஆங்கிலமும் தான் இடம்பெற்று. தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒரு விதண்டாவாதம் வெறுப்புணர்ச்சியின் காரணமாக நாம் ஒதுக்கி வைத்தாலும் ஒன்றை கூடுதலாக கற்றுக்கொள்வது எந்த வகையிலும் கெட்டுப்போகாது. அது ஒரு ஏற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும்.